Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் மொறு மொறு காலிஃப்ளவர் சில்லி தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து வெரைட்டி மீல்ஸுக்கு வச்சுக்கலாம். நம்ம கர்ட் ரைஸு, ரசம் சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு வேறு எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக சத்தம் வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியாக குயிக்காக டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த காலிஃப்ளவர் சில்லிக்கு வந்து நம்ம மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு குட்டி குட்டியாக வந்து இந்த தண்டு இல்லாமல் நல்லா சுத்தப்படுத்தி வச்சுட்டு நான் வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதுக்கு வந்து நம்ம மேரினேட் பண்ணுறதுக்காக ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்திக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து கிறிஸ்பியாக வரணுங்கிறதுக்காக அரிசி மாவு சேர்த்திக்கிறேன். நீங்கள் அரிசி மாவு வேணாலும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ காரத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூளும் ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர். இது வந்து கலருக்காக, காரம் இருக்காது. தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு இந்த மிக்ஸ் எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் உப்பு வந்து நல்லா படுற மாதிரி கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து நம்ம ஊற்றி கொஞ்சம் வந்து லூஸாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா வாசனையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் எல்லா பக்கம் படுற மாதிரி. இப்போ நம்ம கலந்து வச்சுட்டு அப்புறம் நம்ம சுத்தப்படுத்தி வச்சுருக்கக்கூடிய காலிஃப்ளவர்ஸ் வந்து இதில் போட்டு மேரினேட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து பொரிச்சு எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். அந்த மசாலா வந்து எண்ணெயில் உதிராமல் இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சுத்தப்படுத்தி வச்சுருக்கக்கூடிய அந்த காளான்களை வந்து இதில் சேர்த்திக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு சுடுதண்ணியில் போட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி அந்த மசாலாவை வந்து கோட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டோம்னா எண்ணெயில் வந்து அந்த மசாலா பிரிஞ்சு வராமல் இருக்கும். நம்ம பிசைஞ்ச உடனே போட்டோம்னா அந்த மசாலா எல்லாமே எண்ணெயில் வந்து பிரிஞ்சிரும். இப்போ வெள்ளை கலரில் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு பாருங்கள், எல்லா பக்கம் நல்லா மேரினேட் ஆகிருக்கு. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வேணாலும் நம்ம அப்படியே மூடி போட்டு வச்சுட்டோம்னா மசாலா வந்து உதிராமல் இருக்குது. எல்லா பக்கம் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கு பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடாகிற வரையிலும் இது வந்து மூடி வச்சிடலாம்.
இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒன்று போட்டு பார்க்கலாம். எண்ணெய் எப்படி கிளியராக இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி தான் நம்ம பொரிச்சு எடுத்த பிறகும் இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் மேரினேட் பண்ணி செய்யும்போது. இப்போது எண்ணெய் வந்து நல்லா சூடான எண்ணெயில் நம்ம போடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து உள்ளே நல்லா வெந்து வரும். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்குது. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரையில் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக் தான் இது. சைட் டிஷ்ஷாக வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம கர்ட் ரைஸு, ரசம் சாதம், வெரைட்டி மீல்ஸ் கூட எல்லாம் வச்சு சாப்பிடலாம். ஜீரா ரைஸு, எம்டி பிரியாணி, குஸ்கா இது கூட எல்லாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ வந்து ரெண்டு தடவை நல்லா திருப்பி போட்டாச்சு. எண்ணெய் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் நம்ம வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரும். பாருங்கள், அந்த மசாலா வந்து உதிரவே இல்லை எண்ணெயில். ஒரு சில நேரத்தில் நம்ம போட்டு பொரிச்சு எடுக்கும்போது அந்த மசாலா எல்லாமே எண்ணெயிலேயே மிக்ஸ் ஆயிரும். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா பியூராக இருக்குது. நல்லா கிறிஸ்பியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஸ்கூல்லேருந்து வரக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு சத்தமே கேட்குது இல்லைங்களா? இந்த மாதிரி சத்தம் கேட்குது அப்படின்னா நம்ம வந்து எடுத்துடலாம். உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். மேலே வந்து நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இனி ஒரு பேட்ச் வந்து நம்ம போட்டுடலாம். மீடியம் சைஸ்னால அளவான ஒரு ஃப்ளார் தான் இது. இப்போது செகண்ட் பேட்ச் போட்டுடலாம். எண்ணெய் பாருங்கள், அப்படியே பியூராக இருக்குது. நம்ம எப்படி ஊற்றணுமோ அதே மாதிரி இருக்குது எண்ணெய். செகண்ட் பேட்ச் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த காலிஃப்ளவர் சில்லி வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரல எல்லாத்துக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.